வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. திருஞானசம்பந்தர் அருளிச்செய்த தேவாரம் முதல் திருமுறை. தோடு உடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதி சூடி காடு உடைய சுடலைப் பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன். ஏடு உடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடு உடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. முற்றல் ஆமை இளநாகமொடு ஏன முளை கொம்பு அவை பூண்டு வற்றல் ஓடு கலனாப்பலி தேர்ந்து எனது உள்ளம் கவர்கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஒரு நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர்கள்வன். ஊர் பரந்த உலகின் முதல் ஆகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. விண் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உள் மகிழ்ந்து பலி தேறிய வந்து எனது உள்ளம் கவர்கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. நன்றி, வணக்கம்.